ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டரை. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. டென் தேர்ட்டிக்கே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா? எமர்ஜென்சி லேம்பு வச்சுக்கிட்டு தான் இப்போ நான் வந்து சமைச்சு முடிச்சுட்டேன். ரைஸ் மட்டும் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ வரும் வரும் வரும்னு அரிசி வரவே இல்லை. சரிங்க, எடுத்து நான் இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன்னா ரெண்டு வேளை பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற அளவு தண்ணி வச்சுருந்தேன் குக்கருக்கு. இப்போது தண்ணி பத்தாது இல்லையா, அதுக்கு இப்போ இங்கே கொஞ்சம் தண்ணியை கொதிக்க விட்டு அதிலே ஊற்றி இப்போ நம்ம வேக வச்சு வடிக்கணும். என்ன தெரியல, முந்தா நேற்றும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கி இதே கதை தான் ஆச்சு. போயிட்டு ரெண்டு ஹவர் வரவே இல்லை. இன்றைக்கும் அதே கதை. நல்ல வேளை மற்றதெல்லாம் முடிச்சிட்டேன். நான் சமையல் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதையுமே கூட வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து வை சா சாதம் வந்துட்டுருக்கா. அதுக்கப்புறம் என்ன எங்கே பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து பருப்பு, பாசி பருப்பும் துவரம் பருப்பு ரெண்டுமே சேர்த்து நம்ம வந்து இப்போ கீரை கலவங்கீரை போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே வந்து ஒரே ஒரு பீர்க்கங்காய் இருந்தது. அது வந்து தெரியுதா பாருங்கள், எமர்ஜென்சியில் அப்படி தான். அது வந்து நான் வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பீர்க்கங்காய் தோலை வந்துட்டு இந்த மாதிரி வதக்கி வச்சுருக்கேன், துவையல் பண்ணலான்னு. கரண்ட் இல்லை மிக்சிக்கு. அடுத்து வந்து இங்கே வந்து ரசம் தெரியுதா பாருங்கள், ரசம். அடுத்து இங்கே கொஞ்சம் தயிர் வந்து வீட்டில் உர ஊற்றின தயிர் கொஞ்சோண்டு இருக்குது. இந்த சாதம் வேகுது. அது இல்லாமல் இப்போ டின்னர் பாக்ஸுக்கு வந்து என் பையனுக்கு சப்பாத்தி கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக இங்கே வந்து முட்டை வந்து ஒரு மூணு வேக வச்சுட்டு இந்த மாதிரி தக்காளி சட்னி மாதிரி லைட்டாக பண்ணி வறுத்து வச்சுருக்கேன், தொக்கு மாதிரி. இதுதான் கரண்ட் வந்தால் துவையல் அரைப்போம், அப்படி இல்லைன்னா இதே வச்சு சாப்பிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் நான் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். என்ன பார்த்தீங்கன்னா இருட்டில் தான் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்தா தெரியுதா பாருங்கள். நான் வந்து இந்த மாதிரி ரைஸ் குக்கர் கீழே வச்சுருந்தேன் முன்னாடி இங்கே தரையில். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது சூடாக ஏதாவது எடுத்து இறக்கி ஸ்டவ் பக்கத்தில் வைக்கும்போது அது இந்த இது ஒரு மெல்ட் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக மீஷோவில் வந்து இந்த ஸ்டாண்டு வாங்கினேன். ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், பார்த்தா தெரியுதா பாருங்க, இந்த மாதிரி இருக்கும் அது. இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த ஸ்ட்ரா இருக்குல்ல, ஜூஸ் குடிக்கிற ஸ்ட்ரா, அதை எடுத்து இந்த பைப்புக்குள்ளே விட்டு நான் இந்த மாதிரி கொஞ்சம் அழுக்காகாமல் பண்ணி வச்சுருக்கேன். பட் கொஞ்சம் லைட் வெயிட்டு தான், பட் ஓகே. மேலே அதை வச்சுக்கிட்டு அந்த கீழே ஸ்பேஸில் நான் எதனா செஞ்சுட்டா கூட அடியில் கூட வைக்கிறேன். கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் தின்னாதான் இருக்குது, நாட் பேடுன்னு சொல்லலாம்.
பார்த்தீங்கன்னா கரண்ட்டு இப்போ தான் வந்தது. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரத்துக்கு கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. நான் வந்து சப்பாத்தி சுட்டு வச்சுட்டேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் தோல் துவையிலுமே கரண்ட் வந்தோன்னே அரைச்சிட்டேன் இன்றைக்கி. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து டின்னர் பாக்ஸுக்கு வச்சு விட்டுடலாம். எப்பவும் போல் ஒரு மூணு சப்பாத்தி. சப்பாத்தி சப்பாத்தி தான், ரொட்டி ரொட்டி தான் ஒரு பழைய பாட்டு வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இந்த சப்பாத்தி வந்து முட்டை தொக்க வச்சு விட்டுடலாம். ஏன்னா கீரை வந்து எடுத்துட்டு போய் சாப்பிட முடியாது இல்லையா, அதுக்காக தான். இதுதான் என் பையனுக்கு வேறு எதுவுமே இல்லை. கீரை கெட்டு போயிடும், பருப்பெல்லாம் போட்டு கடைஞ்சிருக்குது. அதனால் இது வச்சாச்சு, அவ்வளோதான், போதும்னு நினைக்கிறேன். ஓகே, டின்னர் பாக்ஸ் வச்சாச்சு. அடுத்து வந்து இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு சப்பாத்தியும் முட்டை அது வச்சாச்சு. அடுத்து வந்து கொஞ்சம் பொரியல் வச்சுக்கலாம், பீர்க்கங்காய் பொரியல் கொஞ்சம் சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் வச்சாச்சு. அவ்வளோதான், அவளுக்குமே வச்சாச்சு. எனக்கு பசியே இல்லை. பார்த்தீங்கன்னா நான் வந்து சாதம் வெந்துட்டுருக்கப்போ கொஞ்சம் கஞ்சி தண்ணி எடுத்து குடித்தேன். ஒரு மாதிரி பசி நல்லா தாங்கும், வாய்க்கு டேஸ்ட்டாக இருக்கும் குடித்தேன். அதனால் இப்போ நான் சாப்பிடல.